இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரி மீன் மண்டை போண்டா.
இந்த மீன் தலை எப்போ வரும்னே கஸ்டமர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு லிமிட்டடான தலை தான் கிடைக்கும். அது வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அந்த அளவில் அந்த தலைக்கு அவ்வளோ டிமாண்ட், அவ்வளோ வாண்டட் இருக்குது. வணக்கம் கட்டுறது கையால் நேயர்களே.
வணக்கம் கற்றது கையாளு நேயர்களே. இன்னைக்கு வந்து பாண்டிச்சேரி மீன் மண்டை போண்டா பண்ணுறாரு. பாண்டிச்சேரியில் அது ஸ்பெஷலாக இன்றைக்கி நம்மளுக்கு ரெடி பண்ணி கொடுக்க போகிறாரு. எப்படி பண்ணுறாருன்றதை பார்க்கலாம்.
நல்லா பெரிய மீனாக பார்த்து எடுக்குங்க. பாறை மீன், அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வஞ்சர மீன், கிளி மீன், அந்த மாதிரி நல்ல மீன்லேயே பெரிய மீனாக, நல்ல பெரிய சைஸ் மீனாக இருக்கணும். மண்டை நல்லா பார்க்கறது நல்லா பார்வையாக இருக்கணும். ஸோ அந்த மாதிரி மீனை நம்ம எடுக்கணும்.
போண்டான்றது இவ்வளோ சைஸில் போடுவாங்க.
ம்
இந்த பெருசு இருக்குதே மண்டி இல்லையே.
இந்த மாதிரி பார்த்தது இல்லைல்ல. கட்டுறது கையிலனால எப்பயுமே புதுசு தான். அதனால் பெருசாக எல்லா போண்டாவும் சாப்பிட்ருப்பீங்க. மீன் மண்டையில் ஒரு போண்டா. பாண்டிச்சேரியில் வந்து பார்த்திங்கன்னா மணிக்குண்டுன்னு சொல்லுவாங்க, சின்ன மணிக்குண்டுன்னு சொல்லுவாங்க. ஒயிட் டவுனில் எம்ஜி ரோட்டில் எம்ஜி ரோட்டில் ஒரு கறி போண்டா கடையில் இந்த மீன் தலை போடுவாங்க. இந்த மீன் தலை எப்போ வரும்னு கஸ்டமர் வெயிட் பண்ணிகிட்டு இருப்பாங்க. ஒரு லிமிட்டடான தலை தான் கிடைக்கும். ஏன்னா மீனுனாலே கொஞ்சம் பெரிய மீன் தலைகளும் கொஞ்சம் லிமிட்டடாக தான் கிடைக்கும். காலையிலே அது சொல்லி வச்சு வாங்குவாங்க. அது வர்றதும் தெரியாது, போகிறதும் தெரியாது. அந்த அளவில் அந்த தலைக்கு அவ்வளோ டிமாண்ட், அவ்வளோ வாண்டட் இருக்குது. இன்றைக்கி நம்ம பார்த்தீங்கன்னா ரெண்டு வெரைட்டி ஆஃப் மீன் எடுத்துருக்கோம். ஒன்று வந்து வஞ்சர மீன் எடுத்துக்கிறோம், இன்னொன்று வந்து கிளி மீன் எடுத்துக்கிறோம்.
கிளிமூக்கு மீன்.
ம் கிளி மீனை இவ்வளோ பெருசு ரொம்ப பார்க்குறது எல்லாம் சின்ன சின்ன மீனாக தான் பார்த்துருப்பீங்க. இன்னும் பார்க்கும்போது நல்லா பெருசாக இருந்தது. அதனால் இன்றைக்கி கிளியில் எடுத்துடலான்னு. ஏன்னா கிளி மீன்லேயும் நல்ல சதை இருக்கும், வஞ்சரத்துலேயும் நல்ல சதை இருக்கும். ஸோ மண்டைனாலே எல்லாம் யோசிப்பாங்க, என்னடா அதில் இவர் எலும்பு தானே இருக்கணும். இதெல்லாம் சதை உள்ள மீன்கள். ஸோ அதனால் மண்டையும் நல்ல ருசியாக இருக்கும். அங்கே அதுலேயும் கொஞ்சம் கொஞ்சம் சதைகள் இருக்கும். போண்டா சாப்பிடும்போது நல்லா அருமையான டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும் சாப்பிட்றது.
வணக்கம் கற்றது கையளவு நேயர்களே. இன்னைக்கு ஒரு முப்பத்தஞ்சு பேருக்கு சிறப்பான முறையில் விருந்து வைக்க போகிறோன்னா, இருபத்தஞ்சு பேர் முதியோர் முதியோர் இல்லத்தில் இருக்கும் முதியோர்களுக்கும் ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கு ஒரு பத்து பேருக்கும் சிறப்பான முறையில் கொடுக்க போகிறோன்னா, இந்த விருந்து எதுக்காக கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக
அவரை நினைச்சு உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அப்பா மணி, அம்மா அமுதா, சகோதரி மோகனா புகழரசன், குட்டீஸ் ருத்ரா யாதேஷ், பவதாரணி குடும்பத்தினர் மற்றும் சகோதரி
சீர்காழி திருமுல்லை வாசல்ல இருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. அன்னாருடைய ஆசீர்வாதம் என்றும் அந்த குடும்பத்துக்கு நிலைச்சி இருக்கணும்னுட்டு கற்றது கையில் குடும்பத்தின் சார்பாகவும் இன்னைக்கு பசியார போகிற முதியோர்கள் சார்பாகவும் இறைவனை பிரார்த்திக்கிறேண்ணா.
இறைவனை பிரார்த்திக்கிறோம். எல்லாம் இன்றைக்கி என்ன கொடுக்குறோம் பார்த்தோம்னா வட்டி சாதம், சாம்பார், ரசம், உருளைக்கிழங்கு வறுவல், கேசரி, வாழைப்பழம்.
சரி, வாட்டர் பாட்டில்
இதெல்லாம் நம்ம வழக்கம் போல் வாழையில மடித்து துணிப்பையில் போட்டு கொண்டு போய் தேடி தேடி கொண்டு போய் கொடுக்க போகிறோம்.
நம்ம தரமாக இருக்கா?
சிறப்போ சிறப்பு. மணமணக்கும் ரசம் ரெடியா?
சும்மா அட்டகாசமான கத்திரிக்காய் முருங்கைக்காய் சாம்பார் ரெடி. மல்லியை போட்டு இறக்கிக்கிறோம்.
பிரமான மோர் குழம்பு ரெடியா?
மல்லியை போட்டு அந்த சூட்டில் வர அந்த மல்லியோட வாசனை இன்னும் ரெண்டு வாட்டி கேட்டு வாங்கி சாப்பிட தோணும்.
மீன் மண்டை கழுவி எடுத்துக்கிறோம்.
மீன் மண்டை கழுவுறோண்ணா.
ம் பாண்டிச்சேரி ஸ்பெஷல் மீன் மண்டை போண்டா. அதுக்கு தேவையான பொருள் பார்க்குறோம். இப்போ
அதுதான் பக்கத்துலேயே பாண்டிச்சேரிக்காரர் தானே இருக்காரு.
ஆர்டிஎஸ் அவர் தான் பண்ணுறாரு இன்றைக்கி. கிளி மீன் மண்டை, வஞ்சிர மீன் மண்டை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கரம் மசாலா, குடும்ப மிளகாத்தூள், உப்புத்தூள், பெப்பர் தூள், செக்கெண்ணெய், கடலெண்ணெய், கடலை மாவு, மஞ்சள் பொடி, அரிசி மாவு. அம்பிட்டு தாங்க போண்டா பண்ணலாம் வாங்க.
மீன் மண்டைக்கு இப்போ ஃபஸ்ட்டு நம்ம மசாலா போட்டுக்கிறோங்க. எந்த அளவில் கறி இருக்குதுன்னு பாருங்கள். மண்டையிலே இவ்வளோ கறி இருக்குது. ஸோ அதனால் போண்டா சாப்பிடும் போது நல்லா திருப்தியாக ஒரு ஃபீல் கிடைக்கும். இந்த அளவில் கறி இருக்கிற மீன் தலையாக பார்த்து எடுக்கணும். அதனால தான் பெரிய தலையாக எடுக்கணும். பெரிய தலையில் எடுத்தால் தான் இந்த மாதிரி நமக்கு கறி கிடைக்கும். இஞ்சி பூண்டுங்க ரெண்டுமே சேர்ந்து ஒரு நூறு கிராம் இஞ்சி பூண்டு ம் பேஸ்ட்டு அப்படியே சேர்த்து போட்டுக்கிறோம்.
இஞ்சி பூண்டு பேஸ்ட்டா
மஞ்சள் தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் அளவு மஞ்சள் தூள். குழம்புத்தூள் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள். சும்மா மேலோட்டமாக மசாலா ஏறினா போதும், ரொம்ப காரம் தேவையில்ல.
கலப்பு
வாசனைக்காக கரம் மசாலா தூள் இது ஒரு ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன். மிளகுத்தூள் இதுவும் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன். தேவையான அளவு உப்புத்தூள். ஸோ ஃபஸ்ட்டு இந்த மசாலாவெல்லாம் இப்போ கலந்துக்கிறோம்.
மஜா பண்ணிக்கிறோமா?
ம் அப்படியே மேலோட்டமாக அப்படியே ரொம்ப ட்ரையாக அந்த மீனை நம்ம அலசின ஈரத்துலேயே மசாலா போட்டு வச்சுக்கிறோம். இந்த அளவில் கறியில் மசாலா ஏறணுங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். இந்த அளவு மசாலா ஏறணும். அப்போ தான் நம்ம போண்டா அந்த வறுபடும் போது உள்ளே இருக்கிற மசாலா நம்ம கடித்து சாப்பிடும்போது தனியாக அந்த மசாலா டேஸ்ட் நமக்கு தெரியும். ஸோ இந்த மாதிரி பண்ணிக்கணும். பண்ணதுக்கப்புறம் இதை தனியாக எடுத்து வச்சுப்போம். இப்போ நம்ம மசாலா போட்டோம் பார்த்திங்களா, அந்த மசாலாவோட மணம் அப்படியே இதே பாத்திரத்தில் இருக்கும். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் மசாலா அதில் இருக்கும். அதே மசாலாவில் இப்போ நம்ம கடலை மாவை பஜ்ஜி மாவு மாதிரி நம்ம ரெடி பண்ணிக்கிறோம். ஸோ இந்த மசாலாவும் அந்த பஜ்ஜி மாவோட வாசனையோடு ஏறும். ஸோ இப்போ இதுக்கு தேவையான பொருள் நம்ம போட போகிறோம். கடலை மாவு சேர்த்துக்கிறோம். ஒரு அரை கிலோ மாவு சேர்த்துக்கிறோம். ஏன்னா எனக்கு நல்லா திக்காக வேணும். மண்டையும் பெரிய பெரிய மண்டைங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ மாவு நான் சேர்த்துக்கிறேன். அரிசி மாவுங்க கொஞ்சம் முறுமுறுப்புக்காக இது ஒரு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு அரிசி மாவு சேர்த்துங்க. அப்போ தான் முறுமுறுப்பு கிடைக்கும் மேலே. இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி உப்புத்தூள் சேர்த்துக்கிறோங்க. மீன்லேயும் உப்பு போட்டிருக்கிறோம். இந்த மாவுக்கு ஏற்ற மாதிரி இப்போ உப்புத்தூள் சேர்த்துக்கிறோம். நீங்கள் மொதல் இது எல்லாத்தையும் பிசைஞ்சிப்போம். பிசைஞ்சு எல்லாம் ஒன்றாக்கிடுவோம் எல்லா மசாலாவையும். இப்போ நல்லா மாவை பஜ்ஜி பஜ்ஜி பார்த்துருக்கீங்களா, அந்த லெவலில் அந்த பதம் வர அளவுக்கு நம்ம சேர்த்துக்கிறோம். தண்ணி சேர்த்துக்கிறோம்.
இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கினா போதுங்க. இதுலேயே உங்களுக்கு காரம் வேணுன்னா இன்னும் கொஞ்சம் நம்ம காரத்தூள் கூட சேர்த்துக்கலாம்.
எல்லோ கலர்லேயே இருக்குது
மாவு கலர்.
கடலை மாவு.
இதில் கொஞ்சம் நம்ம குழம்பு தூள் சேர்த்துப்போம்.
குழம்புத்தூள்.
ம் கலரும் மாறும், கொஞ்சம் காரமும் கிடைக்கும். அப்போ தான் மாவு வந்து, ஏன்னா மண்டை வந்து வழவழப்பு தன்மை இருக்கும். ஏன்னா மேலே ஃபுல்லாகவே போன் தான் இருக்கும், அதில் மாவு ஒட்டாது. ஸோ இந்த மாதிரி பதத்தில் பிடிச்சி நம்ம இறக்குனா தான் அந்த திக்னஸ் அப்படியே இருக்கும். ஸோ நல்லா திக்காக போட்டு மண்டையை இறக்கி அப்படியே எண்ணெயை சூடு பண்ணி ரெடி ஆகிக்கணும் பக்கத்தில். இப்போ எண்ணெயை சூடு பண்ணலாங்களா?
மீன் மண்டை போண்டாவுக்கு அங்கே மசாலா போட்டு ஊற வச்சுருக்கிறாரு, கடாயை வச்சுருக்காரு. எண்ணெய் ஊற்றி இப்போ அடுப்பத்தை வச்சுக்கிறோம். செக்கெண்ணெய், சுத்தமான நல்லெண்ணெய்.
மசாலா மீன் நல்லா ஊறிடுச்சு.
ம் பக்கத்தில் மாவு ரெடியாக இருக்குது கெட்டியாக. அப்படியே ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி ஆயிலில் இறக்குறோம். ஆயிலும் சூடாக இருக்குது. இப்போ அதே மாதிரி ரெண்டாவதுங்க இந்த அளவில் ஏற்றி இறக்கணுமோ அப்படியே இறக்கிடுவோம். அப்படியே பொறுமையாக.
இவ்வளோ பெரிய மண்டை தான் அங்கேயும் கொடுப்பாங்களா?
ஆமாங்க, இவ்வளோ பெரிய மண்டை தாங்க. நல்லா முறு முறு முறுன்னு நல்லா செவுறணும். அப்படியே சைஸு சொல்ல முடியாது, ஆனால் பெரிய மீன் மண்டை தான் எடுப்பேன். அதிகமாக பார்த்தது வந்து பாறை மீன் மண்டை தான் எடுப்பாங்க. பாறை மீனோட மண்டை தான் ரொம்ப விரும்பி ச விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா பெரிய மண்டையாகவும் கிடைக்கும், சதை அதிகமாக இருக்கும். ஸோ இன்றைக்கி நமக்கு கிடச்சது வஞ்சரமும் கிளியும்.
வஞ்சிர மீன் மண்டை ரெடி ஆகின்னு இருக்கு.
ரெடி ஆயிடுச்சான்.
மீன்லேயே நல்ல சத்தான பார்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பகுதி பார்த்தீங்கன்னா மண்டை தான்.
மண்டை
ஸோ மண்டையை வந்து குழம்பு மீன் வச்சு குழம்புல எந்த எந்த மண்டையை போட்டாலும் சாப்பிட்டா உடம்புக்கு அவ்வளோ சத்து. அந்த மண்டையை வச்சு தான் இப்போ நம்ம போண்டா போடுறோம். ஸோ இங்கே எத்தனை பேர் இப்போ சத்துக்கு இப்போ போட்டி வரப்போகுதுன்னு தெரில. வறுத்தது போட்டுக்கணுங்க. கரண்டே விளையுதுங்க, அவ்வளோ வெயிட்டு. அப்படியே கறி மட்டும் தனியாக தெரிஞ்சு பாருங்க. நம்ம வெறும் வாயில் கூட சாப்பிட வேணாம். இதுக்கு ஒரு சின்னதாக ஒரு சேலடு ஒன்று ரெடி பண்ணிப்போம். சேலடோடு சேர்த்து நல்லா புளிப்பாக காரமாக ஒரு சேலடோடு வச்சு சாப்பிடும்போது இன்னும் அருமையாக இருக்கும். அதை இப்போ ரெடி பண்ணிட்டு நம்ம ப்ரெசன்டேஷன் பண்ணணும்.
இதான் சேலடுங்களா?
ம் வெங்காயம், பச்சை மிளகா, இப்போ கொத்தமல்லி கொஞ்சம் போட்டுங்க. ஓகே, சிறப்பு. இது கூட லெமன் வெஜ்ஜஸ் எடுத்துருக்கோம், அதை ஸ்குவீஸ் பண்ணிக்கிறோம். லெமன் ஜூஸ் எடுத்துக்கிறோம்.
கொஞ்சோண்டு சால்ட், அப்படியே ஒரு மிக்சிங். இந்த மீன் போண்டா சாப்பிடும் போது சும்மா வெறும் வாயில சாப்பிட்றது இதோட வச்சு சாப்பிட்டா இன்னும் பீஸ்கள் அதிகமாக உள்ளே போயிட்டே இருக்கும். இது கூட இன்னும் நம்ம கேபேஜ் கூட சேர்த்துக்கலாம்.
பாண்டிச்சேரி ஸ்பெஷல் மீன் போண்டா ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் பார்த்துடலாமா?
ம், நான் எடுக்கிற பாருங்க, அப்படி இப்படி இப்படி எடுப்போம். அப்படியே அந்த கறி நான் சொன்ன மாதிரி பாருங்கள், எவ்வளோ எவ்வளோ கறி இருக்குது அழகாக. இந்த கறியோட இந்த சேலடு சொன்ன மாதிரி சேலடோடு வச்சு சாப்பிட்ணும். உங்கள் ஊரில் சாப்பிட்ற மாதிரியே இருக்குது.
எப்படிண்ணா இருக்கு?
ம்,
மண்டை வேகுமான்னு கேட்டிங்களே, பார்த்தீங்களா?
சூப்பராக இருந்தது.
நல்லா வெந்திருக்கா?
ம், இது புது மெத்தடு தான், நல்லா இருக்குது.
ரொம்ப நல்லா இருக்கும்.
அந்த மீன் மசாலா ஃபஸ்ட்டு போட்டோம் பார்த்தீங்களா, அந்த மசாலா நல்லா மீனில் கோட்டாகி நல்லா ஊறிச்சு. நல்லா ஆயில் ஃப்ரையில் அது நல்லா அது இன்சைடில் அந்த மசாலா டேஸ்ட் தனியாக தெரியுது. மேலே அந்த பஜ்ஜி போண்டா மாவு இருக்குது பாருங்க, அந்த மாவோட டேஸ்ட்டு சூப்பராக எடுத்து கொடுக்குது.
இவ்வளோ பெரிய மண்டை போடுறாரு, வேகாதுன்னு நினச்சேன். நல்லா சூப்பராக வந்துருக்குது பாருங்கள். சும்மா அப்படியே புனல் பூ மாதிரி இருக்குது.
சாப்பிட்ருக்கியா இது முன்னாடி இவ்வளோ பெருசுலாம்?
வேற லெவல், வேற லெவல், வேற லெவல்.
எவ்வளோ வேணால் தேட்டாமல் சாப்பிட்லாங்க.
ம், நல்லா
சொன்ன மாதிரி
ஒரு ஆள் உக்காந்தாங்கன்னா மூணு போண்டா அடிப்பாங்க இந்த மாதிரி.
ம்,
இவ்வளோ பெருசு,
இவ்வளோ பெருசு அப்படி அடிச்சுட்டு நைட்டு சாப்பாடே வேண்டாம்.
இன்றைக்கி பாருங்கள், மீன் மண்டையில் வந்து போண்டா செஞ்சார் நம்ம ஆர்டிஎஸ். சும்மா கலக்கிட்டாரு அட்டகாசமான முறையில் சூப்பராக இருக்குது. இதே மாதிரி புது புது ரெசிபிலாம் பார்க்கணுன்னா எங்கள் katrathukaialavu சேனலை பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள்.
தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக திருமுல்லை வாசல்லேருந்து கொடுத்துருக்காங்க ஐயா சாப்பாடா. திருமுல்லை வாசல்லேருந்து கொடுத்துருக்காங்க. தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
சாப்பாடு குடும்பத்தை குடும்பம் நல்லா இருக்கட்டும், ஆத்மா சாந்தி அடையட்டும்.
ஐயா தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக திருமுல்லை வாசல்லேருந்து கொடுத்துருக்காங்க. தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக திருமுல்லை வாசல்லேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க. தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக திருமுல்லை வாசல்லேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க.
அன்னபூரணிக்கு முதியோர் இல்லத்துக்கு கார்த்தி அவங்க நினைவு நாளுக்கு அவங்க குடும்பத்தார் சாப்பாடு கொடுத்ததுக்கு ரொம்ப சந்தோஷம். அவங்க குடும்பம் நல்லா இருக்கணும்.
தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து திருமுல்லை வாசல்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
அவங்க குடும்பத்தார்கள் நல்லா இருக்கணும்.
ஐயா சாப்பாடு நல்லா இருக்குங்களா? தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் திருமுல்லை வாசல்லேருந்து கொடுத்துருக்காங்க. தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து திருமுல்லை வாசல்லேருந்து கொடுத்துருக்காங்கம்மா.
குடும்பம் நல்லா
அம்மா, தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்கம்மா. ஐயா, தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க ஐயா.
ஆ சரி சார். அண்ணே சாப்பிட்ருவேண்ணே, பூராத்தையும் வேஸ்ட் பண்ண மாட்டேன். ஒரு வாரம் அதாவது என்னைய தேடி சாப்பாடு இருக்கு, அவர் நல்லா இருக்கணும், அவ்வளோதான்.
அம்மா, தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க.
தேங்க்ஸ்யா. ரொம்ப நல்லா இருக்குங்க.
தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக திருமுல்லை வாசல்லேருந்து சாப்பாடு கொடுத்துருக்காங்க. நல்லா இருக்கும்.
ரொம்ப நன்றிண்ணே.
பாட்டி, தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக கொடுத்துருக்காங்க. ஐயா, தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக அவங்க குடும்பத்தார் வந்து திருமுல்லை வாசல்லேருந்து கொடுத்துருக்காங்க.
நன்றி.
அம்மா, தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய நினைவு நாளுக்காக திருமுல்லை வாசல்லேருந்து அவங்க குடும்பத்தார் கொடுத்துருக்காங்க. முதியோர் இல்லத்துலேயும் சிறப்பான முறையில் உணவு கொடுத்துருக்கோம். ரோட்டோரம் கஷ்டப்படுற மக்களுக்கும் உணவு கொடுத்துருக்கோம். உணவு கொடுத்தது எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னாக்கா, தெய்வ திரு கார்த்திக் அவங்களுடைய முதலாம் ஆண்டு நினைவு நாளுக்காக.
அவரை நினைச்சு உணவு கொடுப்பவங்க யாருன்னு பார்த்தோம்னா அப்பா மணி, அம்மா அமுதா, சகோதரி மோகனா புகழரசன், குட்டீஸ் ருத்ரா யாதேஷ், பவதாரணி குடும்பத்தினர் மற்றும் சகோதரி.
சீர்காழி திருமுல்லை வாசல்லேருந்து இந்த விருந்து கொடுத்துருக்காங்கண்ணா. அண்ணனுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு katrathukaialavu குடும்பத்தின் சார்பாகவும், நீங்கள் பசியாறின ஏழை மக்கள் சார்பாகவும், முதியோர்கள் சார்பாகவும் இறைவனை
இறைவனே பிரார்த்திக்கிறோம்.
இறைவனை பிரார்த்திக்கிறோம்.
பிரார்த்திக்கிறேண்ணா.
இதே மாதிரி உதவியெல்லாம் நீங்களும் செய்யணும்னு நினச்சா நம்ம சேனலில் ஒரு நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. katrathukaialavu சேனலை லைக்
லைக் பண்ணுங்க, ஷேர்
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்
பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க,
பண்ணுங்க, கமெண்ட்
பண்ணுங்கள்,
கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப்
பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க,
சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
பண்ணுங்க, மறந்துடாம
மறந்துடாம பெல் பட்டனை
மறந்துடாமல் பெல் பட்டனை
பெல் பட்டனை ப்ரெஸ்
ப்ரெஸ் பண்ணுங்க.
ப்ரெஸ் பண்ணுங்கள்.
பண்ணுங்க.
ஃபேஸ்புக்கில் பேஜ் இருக்குது, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.